Sri Balambika Bhakti channel பார்க்கக்கூடிய ஆத்ம அனைவரும், இப்போ இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பு பார்க்க போறோம் அப்படின்னா அஷ்டமி. சாமி, அஷ்டமியிலேருந்து செய்யணும் காரியங்கள் செய்யலாமா அப்படின்னு. அஷ்டமி அப்படிங்கிறது வந்து ஒரு முக உகந்ததா? அஷ்டமியில் நம்ம எது செய்யலாமா? சுபகாரியங்கள் எதுவுமே செய்ய மாட்டோமே. இப்போ அஷ்டமி திதி அப்படின்னாலும் இன்னைக்கு அஷ்டமியா எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அஷ்டமியில வந்து வழிபாடு பட்டா நல்லதா அப்படிங்கிற மாதிரி சிலவா கேட்குறான். அதுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு. அஷ்டமி காலங்களில் பைரவர் வழிபாடு மிக சிறந்தது. பைரவர்களே பார்த்தீங்கன்னா நாமாவளி நிறைய இருக்கும். அஷ்ட பைரவர், திஷ்ட பைரவர், சொர்ண பைரவர், கால பைரவர், அப்படி இந்த பல்வேறு நாமாவளிகள், அந்த பெயர் சார்ந்திலே பல்வேறு நாமாவளிகள். அப்போ அந்த அதுலேயும் சொர்ண பைரவர் இருந்தால் ரொம்ப விசேஷம், கால பைரவராக இருந்தால் ரொம்ப விசேஷம். இப்போ வந்து பிரதோஷம் வருது. இப்போ பிரதோஷ காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷம் அப்படின்னா மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே தரிசனம் பண்றாங்க. ஆனால் மாசத்துக்கு இரண்டு பிரதோஷம் வந்து கொண்டிருக்கும். ஆனால் சனி பிரதோஷம் என்பது ஒரு ஆண்டுக்கு, அதாவது பனிரெண்டு மாசத்துக்கு மூன்று முறையோ இரண்டு முறையோ தான் வரும். அதான் மகா பிரதோஷம் என்று பொருள். அதே போல இந்த அஷ்டமி காலங்களில் பைரவர் ஏன் வழிபாட்டு என்ன நிவர்த்தி அப்படின்னா, சிவனுடைய இப்போ சிவன் கோயிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நூற்றி முப்பத்தெட்டு சாமிகள், நாற்பது நூற்றி நாற்பது சாமிகளுக்கு மேலே இருக்கும். அறுபத்தி மூணு நாயன்மார்கள். அப்போ அதே மாதிரி அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு பணிவிடை பார்த்த பக்தி நாயன்மார்கள் எழுபத்தி மூணு பத்து எண்பது அந்த சுவாமிகளே வரும். அப்போது நூற்றி முப்பத்தெட்டு நூற்றி நாற்பது சுவாமிகள் வரும். அப்போது எல்லா சுவாமிகளுக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் பார்வதி பரமேஸ்வரர் நவகிரகங்கள் உள்பட அந்த சுவாமிகளுக்கு பூரா ஆளே காவல் தெய்வம் என்று சொன்னால் பைரவர். இப்போ பார்த்தீங்கன்னா காலம்புற எந்த சிவன் கோயில் என்ன பூஜை நடக்கும்? விஸ்வரூப எழுச்சி என்று சொல்லக்கூடிய நடை திறப்பு. அந்த நடை திறப்புக்கு போது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலசந்தி பூஜை அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. திருப்பனந்தாளும் காலையில ஒரு அந்த பூஜையை பண்ணிட்டு திருப்பனந்தாள் முடிந்தவுடன் விஸ்வரூப தரிசனம் முதல், பின்பு திருப்பனந்தல். இந்த திருப்பனந்தல் பூஜை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய சுவாமிகளை கருவறைக்கு செல் கொண்டு செல்வது திருப்பனந்தல். அந்த திருப்பனந்தல் பூஜை முடிந்தவுடன் காலசந்தி பூஜை அப்படின்னா காலம்பரம் நம்ம டிஃபன் பண்றோம் இல்லையா அதுல, அது மாதிரி சுவாமி கால பூஜை. அதுக்கப்புறம் உச்சிக்கால பூஜை அப்படின்னா வந்து உச்சிக்கால பூஜை இரண்டாம் காலம் உச்சிக்காலம். இந்த உச்சிக்காலம் முடிஞ்சவுடன் பார்த்தீங்கன்னா நடையை சாத்திடுவான். ஏன்னா சுவாமி வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பூரா காட்சி அளித்து சுவாமி டயர்டாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அந்த சுவாமிக்கு விதிவிலக்கு ஒன்று இந்த டயத்தில் கோவில் அடைக்கணும் அப்படின்னு. அப்போ ஒரு ஒரு மணிக்கு அந்த கோவிலை சாத்திட்டா அப்படின்னா சிறப்பு மிக்க ஆலயத்தில் பூராம இந்த மாதிரி டயத்தை ஃபாலோ பண்ணுவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான்கு மணிக்கு தான் திருப்பி ரெண்டாவது கோவில் திறப்பான். இந்த நாலு மணிக்கு கோவில் திறந்த உடனே என்ன பார்த்தீங்கன்னா சரி கால சாயர்ச பூஜை அப்படின்னு ஒரு ஒன்று. சாயர்சை அப்படின்னா சாயர்ச பூஜை ஒரு ஏழு மணி வாங்கல. அந்த ஏழு மணி பூஜை முடிந்தவுடன் அதுக்கப்புறம் வந்து அர்த்த அதுக்கப்புறம் அர்த்தஜாம பூஜை. இந்த அர்த்தஜாம பூஜைங்கிறது எது நடக்கும் அப்படின்னா மீண்டும் பார்வதி தேவியும் பரமசிவரும் அந்த பள்ளியறை என்று சொல்லக்கூடிய அங்கே சென்று, அதாவது வனத்தில் வனத்தில் மேய்ந்தாலும் இனத்தில் அடையணும்னு சொல்லுவார் இல்லையா, அதே மாதிரி எங்கேனாலும் தொழிலுக்கு போகலாம், வெளியூர்ல வேலை பார்க்கலாம், எங்கே பார்த்தாலும் இல்லத்துக்கு வரணும் என்பது ஒரு ஐதீகமாக தான் அந்த பழங்கால கோவிலிலே சிவனுடைய ஆலயங்களிலே வைத்திருக்கான். அப்போ அந்த பள்ளியறை பூஜை, இந்த பள்ளியறை பூஜை முடிந்தவுடன் பார்த்தீங்கன்னா சண்டீஸ்வரர் பூஜை அப்படின்னு ஒன்று நடக்கும். இந்த பள்ளியறையில சுவாமியை வைத்து பூஜையெல்லாம் முடிஞ்ச உடனே சண்டீஸ்வரர் போவான். சண்டீஸ்வரரை போய் பூஜை செய்து விட்டு அங்கிருந்து நேராக எங்கே வருவாங்க, பைரவர் வருவாங்க. அந்த காலத்துல பூஜை முடிஞ்ச உடனே அந்த பள்ளியறை சாவியை உள்பட எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டால் பைரவர் தான் சமர்ப்பணம் பண்ணுவான். ஐயா பூஜை முடிஞ்சிருது, இந்த சுவாமியை உங்களோட சமர்ப்பணம் பண்றோம் அப்படின்னு பைரவர் தீபாரணை பண்ணி பைரவர் பூஜையை முடிச்சு அந்த ஆலயத்தினுடைய சுவாமியவே அந்த பைரவர் தான் ஒப்படைப்பான். இப்போ சில கோவில் அப்படி மாற்றங்கள் இருக்கு. இப்போ தர்மார்த்தா இருப்பா, அங்கே கோயிலை கொண்டு வீட்டில் கொடுக்கணும் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சிருக்கா. முதல்ல அப்படி கிடையாது. முதல்ல வந்து பைரவர் தான் ஒப்படைக்கணும். அப்போ பழங்கால கோவில் இப்படி சிறப்பு இருக்கு. அப்போ அதில் நம்ம சொர்ண பைரவர், கால பைரவர் என்று சொல்லக்கூடிய பைரவருக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அஷ்டமி காலங்களில், அப்போ அஷ்டமி வருது இல்லையா, அந்த அஷ்டமியில என்ன பண்ணா பூசணிக்காய், அப்போ அந்த தடியங்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பூசணிக்காயை இரண்டாக அறுத்து அதில் உள்ள விதைகள் நடுவில் எடுத்து குடைந்து எடுத்துட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு திரி நல்லா கனமான திரியா போடணும். அந்த பூசணிக்காயில பூ சந்தன குங்குமம் வச்சு பூசணிக்காயில தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபம் சுடரப்பட்டு எரிஞ்சுட்டே இருக்கும். இப்போ என்ன நீங்கள் நிறைய விடலாம். அந்த பூசணிக்காய் கொஞ்சம் பெருசாக இருக்கு சாமி, அரை லிட்டர் என்ன வாங்கிட்டு போனால் ஒரு லிட்டர் கூட நீங்கள் வாங்கிட்டு போங்க. ஏற்றுனா அப்படின்னா அந்த அஷ்டமி திதி முடியிற வரைக்கும் அது பாட்டு எரிஞ்சுட்டே இருக்கும். கிளம்புற போட்டீங்கன்னா மறுநாள் வரைக்கும் அது எரியும். அப்படி எரிகின்ற பொழுது சுவாமியுடைய ஒளி எந்த அளவுக்கு அந்த பைரவருடைய நீங்கள் ஏற்றி வைத்த தெய்வம் சுவாமியுடைய பிரகாசம் ஒளி கொடுத்துட்டே இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இல்லத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள் நீங்கி இந்த அஷ்டமி காலை கால பைரவருடைய வழிபாடு மிக சார்ந்ததாக இருக்கும். ஆகவே பார்க்கக்கூடிய ஆத்ம நண்பர்கள் அனைவரும் இந்த அஷ்டமி காலங்களிலே பைரவரை வழிபாடு செய்து தடியங்காயில், அதாவது பூசணிக்காயில் விளக்கு ஏற்றி கண்டிப்பான முறையில் எல்லா நலமும் வளமும் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படி நன்றி, வணக்கம்.